Boss Simba, mister Simba. ஏன்னா அந்த இது போட சொன்னில, அது போட்டு வந்து என்ன அடிச்சிட்டான் நான் ரிவ்யூ ஆகிறதுக்குள்ள.
அது சம்டைம்ஸ் அவ என்ன பண்ண முடியும்?
அப்பயே ஒரு கில்ல அடிச்சிட்டேன். இன்னொருத்த பக்கமா வந்து அடிச்சிட்டான் அவன்.
சோனியா சோனியா வாங்குங்க. சோனியா வாங்குங்க.
சோனியா வாங்கிடலாம் விடு. சோனியா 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 சொக்க வைக்கும் சோனியா. ராஜு வீட்டில் என்ன குழம்பு என்று கேளு.
இனிமேட்டு சொன்னியா சொன்னியாம்பாரு.
ராஜு வீட்டுல சொரக்கா குழம்பா?
ஐயோ, இன்னைக்கு ஆன்லைன்ல தான் கொடுத்தாங்க.
எது
மதியத்துக்கு அதான் கொடுத்து விட்டாங்க.
சொரக்கா குழம்பா?
ம்.
காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன்.
எ- எவ்வளவு மீட்டரு?
எவ்வளவு சோறு போட்டேன்?
ஐநூறு மீட்டர்.
ஐநூறு மீட்டரு.
மூணாறு வரைக்கும்.
அப்ப சோறு?
ஐநூறு ஐநூறு மீட்டர் போனா மூணாறு வந்துருமா?
ஆமா, இந்த மாதிரி தப்பு தப்பா பேசக்கூடாது.
ரஞ்சித் பேசுற மாதிரி இருக்குது.
அவரு அவரு பயங்கரமான ஆளாச்சே.
இதுலதான் இது என்னது திருப்பூர்ல தான் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு இருக்கான் போமா.
இனிமேட்டு ரஞ்சித், நீங்க லாங் ட்ரிப் எங்க போயிருக்க? மூணாறு.
நான் ஊத்திக்கிறேன் விடுமா, நான் ஊத்திக்கிறேன், நீ போ.
எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டரு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கிலோமீட்டர் பக்கம் அவனே ஓட்டியிருப்பான் தனியாளா இல்லையா?
ஆறு.
ம்.
அறுநூறுலாம் ஓட்டிருக்க மாட்டான்.
ஓட்டியிருப்பான்.
போகும்போதுமே ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கமா கோகுல் ஓட்டுனான்.
ஆ
வரும்போது இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுனான்.
ம் மொத்தம் எட்நூறு கிலோமீட்டரா?
ஐயோ,
அந்த இதுமே சமமா?
யார் சாமி இங்க கொண்டு வந்து விட்டது?
நீதான்
பாஸ் எங்க ஓடிட்டான்?
நான் எங்க விட்டேன்?
ஐயோ ஐயோ அடிச்சிட்டான். அட கடவுளே.
ஆனா ரெண்டாவது விக்கெட் காலி.
பாஸ் எறும்பு எறும்பு கடிக்குதுன்னு சொல்லி வந்தா போட்டுட்டானுல.
உள்ளதான் எல்லாமே இருக்கிறாங்க. எறும்பு எறும்பா எனிமியா?
எறும்பு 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 கடிச்சு கடிச்சு போச்சு.
உள்ள ஒரு டீமே இருக்குது.
எனிமி கடிச்சா எப்படி வச்சாரு சொரிய முடியும்? என்ன வச்சாரு இது பைத்தியக்காரத்தனமா இருக்குது.
அவன் பைத்தியம் தான்.
எறும்ப சொல்லிட்டு இருந்திருக்காரு.
ஐயோ கடவுளே. எறும்பு சொல்லு.
காமெடி பண்ணிட்டு இருக்காரு ஜிகே. ஐயோ
அட, அவ்வளவு மோசமான காமெடி இருக்குது, தற்கொலை பண்ணிக்கிற.
ஜிகே, இங்க எனிமி இருக்கான் ஜிகே ஒருத்தன்.
சரி, அவன்கிட்ட பேசிட்டு விளையாண்டுருக்கியா?
வரீங்களா பேக்கப்பு? தேவையில்லாம பேசாதீங்க.
ஓஹோ,
இனிமேட்டு எது தேவை எது தேவையில்லைன்னு லிஸ்ட் கொடுத்துரு.
லிஸ்ட் கொடுத்துரு முன்னாடியே.
லிஸ்ட் கொடுத்துட்டா
போய் காயின் இப்படி காயின் இப்படி லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, பிளே பாய்.
இருங்கண்ணாத்த பாத்துட்டானாத்த இருங்கண்ணாத்த சும்மா காயின் காயின்.
அது
எனிமி
அதான் எனிமி போறான்டா.
அதுக்கே நீ அப்படி சுத்தி சுத்தி வர.
போட்டுவிடு போட்டுவிடு.
ஜிகே எங்க எங்க- எங்க போயிட்டு இருக்கான்?
ட்ரிபிள் நைனு
யாருக்கோ ட்ரிபிள் நைன் போயிடும் அதானே.
எனக்கு போச்சு, ஏதாவது பார்க்கலையா?
பாரா மோட்டை மட்டும் கரெக்டாக ரிவ்யூ பண்ணி விட்டான்டா.
வந்து ஓகே.
உன்னை நான் பார்க்கல, ராஜ பார்த்துருந்தேன். ஏடா ஒரு பிளேயர் இறக்கிறத விட்டுட்டு அவனை இறக்கி வச்சிருக்கிய.
யாரை போட்டாங்க?
ஜிகே அடிச்சு உடச்சு விடுங்க.
ஆமா ஏய் அத்தை வந்தா ஒரு ஃபோன் பண்றதான்டா மோட்டு.
ஏன் அவங்களாம் இந்நேரம் வந்து நான் எப்போ ஃபோன் போடுறேன்? ஆ
ஆ கோயில்ல தான் பிள்ளை கூட தான் இருக்காங்க.
ஏ நான் அவனுக்கு நான் கில் அவன் கில் பண்ணலையா அவனை?
ம்
நான் அவனை கில் பண்ணலையா?
எப்ப கில் பண்ணீங்க?
நீ எங்க கீழ் பண்ணல?
சுட்டுக்கிட்டு இருந்தேன்டா.
நான் ஏறி வந்து அடிச்சிட்டு இருக்கேன் இவனை. நீங்க அடிச்சிக்கலாமா?
ஏய் நான் தானே ஃபர்ஸ்ட் சுட்டுக்கிட்டு இருந்தேன்.
இல்ல நீ சும்மா சு நீ சும்மா சுட்டு இருந்த, அவளை சுடல.
நீங்க சுட்டுட்டு இருந்தீங்க.
அச்சோ,
ட்ரிபிள் நைன்
உன்னை நான் தான் ஃபாலோ பண்ணி இருந்தேன்.
Five nine.
உனக்கு ஃபைவ் நைன் போயிடுச்சு போல.
பண்றேன் பாடி ஸ்டோடா.
ஜிகே அவரு தான் ஃபாலோ பண்ணாருங்கிறீங்க, ஃபாலோவர்ஸே இல்ல.
ஏறு ஏறு மேலே ஏறி வாங்க.
எப்படி ஜிகே மேல பாத்தீங்களா?
வேற என்ன வச்சிருக்க? பாவில ஒரு கண்ணு கூட வைக்க மாட்டேங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டீங்களே.
ஜிகே இங்க மட்டும் ஜோன் வந்தா சூப்பரா இருக்கும்ல.
சூப்பரா இருக்கும். ஈஸியா அவனுங்களை அடிக்க முடியும்.
தற்கொலை. பரமக்குடி ஜோசியர் சொன்னது சரியா தான் இருக்குது.
என்ன சொன்னான் அவன்?
செத்தாலும் சனி விடாதுன்னு சொன்னாரு.
இப்ப யார சனிங்கிற?
சனிக்கிழமை சார்.
புரியல எனக்கு.
இப்ப யார சனிங்கிறன்னு ஒண்ணுனியா?
சனிக்கிழமை வந்தா சனி, ஞாயிற்றுக்கிழமை வந்தா நானி, திங்கக்கிழமை வந்தா தின்னி,
படா பண்ணி
செவ்வாய்க்கிழமை வந்தா செவுனி,
செவுனிலேயே அப்படிதான்
புதன்கிழமை வந்தா பூந்தி,
பூந்தி லட்டு.
வியாழக்கிழமை வந்தா வின்னி.
பாஸ் எல்லாம் எங்க இருக்கிறீங்க?
ஜிகே ஜிகே இங்க ஒருத்தன் இறங்கிருக்கான், டக்குனு வாங்க பேக்கப்.
எல்லாரும் அவங்க வீட்டுல இருப்போம்.
ஜிகே டக்குனு வாங்க பேக்கப்.
மோட்டு மட்டும் தனியா இருக்கான், ஓடி வந்துரு மோட்டு.
இல்ல, நான் இப்பதான் சாயா குடிக்கலாம்னு உட்காந்தேன்.
அது
ஜிகே ஜிகே உனக்கு one ten G K, one ten G K backup வாங்கங்கிறேன்.
ஏய், நான் இப்பதானே மூக்கு தொடச்சிக்கிட்டு இருந்தேன்.
வரணும்ல அவ்வளவு தூரத்துல இருந்து.
ஜிகே இங்கதான் இருக்கான் உள்ளுக்குள்ள. இதான் எட்டி பார்த்துட்டான் ஜன்னல்ல.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பாத்துட்டு பாத்துட்டு பாத்துட்டேன்.
அந்த பக்கம் சுத்தி வருவான்.
சுத்தி வந்தா நான் இருக்கேன்.
என்னது நீங்க அந்த பக்கம் ஓடுங்க, நீங்க உள்ளுக்குள்ள போதுங்க, உள்ளுக்குள்ள போதுங்க. அண்ணாத்த போட்டாரு.
உள்ள உள்ளுக்குள்ள பூந்தா அவன் என்ன போட்டுருவான்.
நீங்க நாளைக்கு தான் போவீங்க.
நீ தானே சுத்தி வர சொன்ன.
ஆமா, நீங்க திருப்பள்ளி எடுத்து வந்துட்டு இருக்கீங்களா?
இல்ல திருப்புளி கூட எடுத்துருவாங்க.
டேய்
புரியல எனக்கு ஜிகே.
ஆ?
சோதிக்காதீங்கடா, இல்ல சோதிக்காதீங்கடா.
அம்மா, நம்ம எங்க ரிவைவ் பண்ணோம்?
அயன் பாக்ஸ்ல
ரிவைவ் பண்ணேன்னு கேட்டேன், அயன் பண்ணணும்னு கேட்கல. அப்புறம் ஐயோ,
எல்லாம் பாருங்க.
யூடியூப்ல தான் ரிவ்யூ பண்ணுன்னு சொல்லிடாதீங்க.
பாஸ். க்ளோ பாக்ஸ்னா என்ன பாஸ்?
ரொம்ப பாக்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன க்ளோ பாக்ஸ்?
இல்ல க்ளோ சிப்பு, க்ளோ சிப்புன்னு ஏதோ இல்ல க்ளோ சிப்புன்னு ஏதோ காட்டுச்சே.
டிஃபன் பாக்ஸ், பென்சில் பாக்ஸும் இருக்கு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இருக்கு, மேட்ச் பாக்ஸ் இருக்கு.
கோலோ சிப்போ க்ளோ சிப்போ ஏதோ காட்டுச்சே. இந்த செகண்ட் லெவல் பாக்ஸ் இருந்துச்சுல அதுல காட்டுச்சு.
அதுவா? அது அது வந்துட்டு இதுக்கு
எதுக்கு
குளோவால், குளோவாலுக்கு இது பண்றது, எது பண்றதுன்னு தெரியல.
உனக்கே தெரியலையா?
அண்ணா குளோவாலுக்கு தான்.
பாஸ் ஃபேமஸ் இருந்தா சொல்லுங்க பாஸ்.
பாஸ் பைசன் இருந்தா சொல்லுங்க பாஸ்.
யூடியூப் ஃபர்ஸ்ட் ரீச் ஆகட்டும், அப்புறமேட்டு ஃபேமஸ் ஆயிருவோம்.
எது
ஐயோ, இந்த இடமா?
எப்படி என்னத்த இவங்களெல்லாம் புடிச்சீங்க?
எனிமி வரான்.
நான் எங்க பிடிச்சேன்? அது வந்து ஒட்டிக்கிச்சிங்க, அப்படித்தானே?
அதுவா வந்து ஒட்டிக்கிச்சு. அதேதான்
ஜிகே என்ன என்னத்த நீங்க சொல்றத அவரு சொல்லிட்டு இருக்காரு.
அவனுக்கு அதே நிலைமை தான்.
வாத்தியார் யார வாத்தியார் அடிச்சீங்க?
ஒரு எனிமி இருக்கான்.
பாஸ் எனிமி இருக்காங்க.
பத்தி அவருக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாரு.
ஜஸ்ட் மிஸ், ஒரு அடி அடிச்சிருந்தானே செத்துருப்பேன்.
எங்களுக்கு கூட நான் அடிக்கிறேன்.
நீ ரெண்டு அடி அடிச்சிரு.
தெருவோரம் பறந்து வந்த பைங்கிளிலே
இங்க விட மாட்டான்.
மெடிக்கெட் போட்டுக்கிட்டேன். மெடிக்கெட் போட்டுக்கிட்டேன்.
மடிக்கிட் மடிக்கிட் பாய்ஸ் ஜோன் நோக்கி போகணும் பாய்ஸ்.
Boss.
நானும் சளி செஞ்சுட்டு வரேன்.
சை.
Oh my God.
ஏ ரைட்ல ஃபைட்டு.
ஆமா நான் பாத்துட்டேன்.
நான் பார்க்க மாட்டேன்.
டிராப் ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கான். இங்க இங்க ஒருத்தன் ஏறி ஓடிட்டு இருக்கான்.
நான் நேரா ஓடுறேன்.
ரெண்டு பேரு இங்க பாருங்க, ரெண்டு பேர் ஓடிட்டு இருக்கானுங்க.
எங்க? எனக்கு பக்கத்துல யாரும் ஏ, அடிக்கிறான்டா அடிக்கிறான்டா அடிக்கிறான்டா. பாஸ் என்ன அடிக்கிறான் ஒருத்தன்.
அடிக்கிறான்.
ஐயோ செத்து போயிட்டேன் எப்படி அதுக்குள்ள? அடா கடைசி ஜோனுக்கு வந்துட்டுமா என்ன? இல்லையே.
கொஞ்சம் கடைசி.
இப்பதான் ஒரு கன் எடுத்து எல்லாம் வாங்கி வச்சேன். போடு.
அதனாலதான் சும்மா சுத்தி இருந்திருக்கலாம்.
ம். இவன் அடிக்கிறான்னு சுத்தி வந்து இப்படி போறதுக்குள்ள போட்டானே.
ஏ வெளியிலடா,
ராஜு எங்க?
வெளியில வெளியில ரெண்டு பேரு.
இங்கதான் வண்டியிலே ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கானுங்க.
ஏய், ராஜு போடுறவனே ஓடு.
ஐயோ சாமி, ஒரு படையே இருக்குது இங்க.
ஏ, ஆமா, ஒருத்தன் கண்ணு முன்னாடி பறந்துட்டு போய் விழுவுறான். கார் அடிச்சு
அவனாட்டி அவனாட்டி
தலையில வை- அப்படி.
போடு எட்டு.
போட்டியா? ஐயோ இன்னொருத்தன் அந்த வீட்டுக்குள்ள போறான்.
இங்க வந்துருங்க, இங்க வந்துடுங்க, அங்கேயும் போறீங்க. அது லெஃப்ட்ல இருக்க.
ஏ பின்னாடி குள்ளாம போடு.
நல்ல வேளை அவனுக்கு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. க- குறி தப்பிடுச்சு.
ஆஹா போட்டான்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
அத நினைச்சேன்.
அடச்சை.
போட்டுட்டான்.
<laughs>
ஏன் செத்தே போயிட்டான்டா. யாருக்குடா போடுற?
அவன் என்ன இருக்காங்களேன்னு யோசிக்கிறான்.
எனக்கு தெரியாம போட்டுட்டு இருக்கா பஸ்.
தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும்.